அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் 27ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் 27 என்ன அப்படின்னா, helen keller அவர்களுடைய பிறந்த தினம். 1880ஆம் ஆண்டு ஜூன் 27ஆம் நாள் பிறந்தார். helen keller என்று சொல்லும்போது நாம் இந்த மனிதர்களாக பிறந்த நிறைய பேர் சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் நாம் கஷ்டப்பட்டு இப்படி நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோமே என்று வாழ்க்கையை வெறுத்து தற்கொலைக்கெல்லாம் முயல்கின்ற இந்த மனித சமுதாயத்தில் தான் காது கேளாமல் பார்வை குறைபாடுடன் மற்றும் பேச இயலாமல் இப்படி இருந்தாலும் கூட தன் வாழ்நாளில் பல வெற்றிகளை பதித்தவர்தான் helen keller அவர்களுங்க. இவர் 6 மாத சிறுமியாக இருக்கும்போதே பேச தொடங்கிவிட்டாருங்க. ஆனால் தான் 18 மாத சிறுமியாக இருந்தபோது இவருக்கு மூளை காய்ச்சல் ஏற்பட்டதுங்க. அந்த கடும் காய்ச்சலால் அவரால் பார்வை திறன், கேட்கும் திறன், பேசும் திறன் அனைத்தையும் இழந்தாருங்க. எப்படி தன்னுடைய இதையெல்லாம் வெளிப்படுத்துவது என்று அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாமல் கட்டுக்கடங்காமல் அவர் துடித்தார், துடிதுடித்தாருங்க. மனவேதனை அடைந்தார் helen keller அவர்கள். அப்போதுதான் அவர்களுடைய முரட்டுத்தனமாகவும் நடந்து கொண்டார். அப்போது அவருடைய பெற்றோர்கள் தான் இவரை அலெக்சாண்டர் கிரஹாம்பல் அவர்களிடம் கொண்டு சென்றனர். அப்போ அலெக்சாண்டர் கிரஹாம்பல் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பார்வையற்றோருக்கான பள்ளியில் கொண்டு சேர்த்தாருங்க. அப்பதான் அங்கே அவர்கள் கிரஹாம்பல் என்ன பண்றார் அப்படின்னா, அவருக்கு ஆன் சல்லிவனன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியரை வந்து அவருக்கு அறிமுகப்படுத்துறாருங்க. அந்த ஆன் சல்லிவனுங்கிற ஆசிரியர் தான் இவருடைய 48 ஆண்டு காலம் இவருடன் இணைந்து இவருடைய முக்கியமான வளர்ச்சி அனைத்திலும் இருந்து இவரை வளர்த்தெடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு அவர் என்ன பண்ணார்னா, 1904ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பார்வையற்றோர் பள்ளிகளையும் வந்து சேர்த்தாருங்க. அப்போவும் கூட வந்து ஆன் சல்லிவன் அவர்கள் இவருடன் சேர்ந்தாருங்க. இவர் எப்படி வந்து அந்த பேச கற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறார் அப்படின்னா, பேசுறவர்களுடைய அந்த ஆசிரியர்களுடைய அந்த வாயுடைய உதடுகளில் கை வைத்து, அவர் நாக்குகளில் கை வைத்து அந்த அசைவுகளுக்கு ஏற்றாற்போல் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை அவருடைய ஆசிரியர் ஆன் சல்லிவன் அவர்களும் மற்றும் அங்கே அமெரிக்கா பல்கலைக்கழகம் அங்கே இருந்தக்கூடிய ஆசிரியர்களும் அவருக்கு பயிற்சி கொடுத்தாருங்க. அந்த பயிற்சியின் மூலமாக அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பேச முயன்றார். ஆனால் அவரால் முழுவதுமாக தெளிவாக பேச இயலவில்லைங்க. இருந்தாலும் தான் சாதாரண மனிதர்கள் இருக்கக்கூடிய அந்த நெஞ்சுரமும் அறிவாற்றலும் மிக்கவராக helen keller வளர்ந்தார் என்பதுதான் அங்கே குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்கிறார். அப்ப அவர் சிறு வயதில் இருக்கும்போது அமெரிக்காவில் வந்து ஒரு வாசகம் அவருடைய செயல்பாடுகளை வைத்தே ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டதுங்க. என்ன அப்படின்னா, அவர் 8 வயதாக இருக்கும்போது தண்ணீரை தொட்டு இது தண்ணீர் என்பதை அவர் உணர்ந்த அந்த தருணத்தை வந்து ஒரு சிலையாக வடித்து பிரெய்லி இதில் அதை எழுதியிருக்காங்கங்க.
எங்கும் இந்த உலகிலேயே எங்கும் காண முடியாத, தொட முடியாத, இதயத்தால் தொட்டு உணரப்பட்ட அந்த பொருள் என்று அந்த வாசகத்தில் எழுதினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி வந்து helen keller அவர்கள் படிப்படியாக உயர்ந்தாருங்க. அதன் பிறகு ஒரு ராட்பிளிக் பல்கலைக்கழகத்தில் அவர் வந்து பட்டப்படிப்புக்காக சேர்றாரு. இருந்தாலும் தயக்கத்தோடு தான் அந்த பல்கலைக்கழகம் வந்து அவரை பள்ளியில் வந்து சாரி கல்லூரியில் வந்து சேர்த்தாங்கங்க. ஆனால் இவர் தன்னுடைய நெஞ்சுரத்தால் முயற்சி செய்து தன்னுடைய ஆசிரியர் சாலிவனன் அவர்களுடன் இணைந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா பட்டப்படிப்பை முடிக்கிறாருங்க. ஒரு காது கேளாத, பார்வையற்ற, பேச முடியாத ஒரு பெண்மணி வந்து முதன் முதலாக பட்டம் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகுதான் அவர் என்ன பண்றார், இது போன்ற நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள், நிறைய மக்கள் இருக்கிறார்கள், நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்காக 39 நாடுகளுக்கு பயணம் செய்து நிதி திரட்டி 1.5 கோடி நிதி திரட்டி இது போன்ற பள்ளிகளுக்கெல்லாம் நன்கொடையாக வழங்கினாருங்க. அதே மாதிரி வந்து ஒரு பார்வையற்றோர்களுக்காகவே ஒரு நூலகம் அமைத்து பல நாடுகளில் இருந்து புத்தகங்களை வரவழைத்தாருங்க. இப்படி பல கட்ட போராட்டத்தின் விளைவாக இப்படி எது மூன்றுமே கேட்க முடியாத, பேச முடியாத, பார்க்க முடியாத இருந்தாலும் கூட தன் நெஞ்சுரத்தால் மிகப்பெரிய வளர்ச்சியை தொட்டாருங்க. இதற்காகவே அல்பாமா மாநிலம், அவர் பிறந்த அல்பாமா மாநிலம் வந்து இவரின் மிகச்சிறந்த பெண்மணியாக அறிவித்ததுங்க. அது மட்டுமல்ல, அவருடைய தெருக்களில் நிறைய நாடுகளில் ஸ்பெயின், போர்ச்சுகல் போன்ற பல நாடுகளில் தெருக்களுக்கு வந்து இவருடைய பெயர்கள் வைக்கப்பட்டன. பல மருத்துவமனைகளுக்கும் இவருடைய பெயர்கள் சூட்டப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி தன்னுடைய தன்னம்பிக்கையாலும் சுய முயற்சியாலும் தன்னை வளர்த்தெடுத்த helen keller அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 27ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.